வணக்கம். பிக் பாஸ் பொறுத்த வரைக்கும் பார்வதிக்கும் கமருதீனுக்கும் வந்து ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க. ஆடியன்ஸ் மத்தியில் பயங்கரமான கிளாப்ஸ், ரெண்டு பேருக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. திவ்யா வந்து ஒரு நிமிஷம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. டக்குன்னு ஒரு அதிர்ச்சி ஆகி அப்படியே பார்த்தாங்க. சாண்ட்ராவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், தனக்கு கிடைக்கப்பட்ட அநீதிக்கு ஒரு நியாயம் கிடைச்ச மாதிரி அவங்க ஒரு ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சுட்டாங்க. பிக் பாஸ் டீமே வந்து ரொம்ப கொண்டாட்டம் ஆயிடுச்சு. இந்த பிக் பாஸ் வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா முதல் முறையா ஒரே சமயத்துல ரெண்டு பேத்துக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புறாங்க. அது ஜோடியாவே அனுப்புறாங்க. போங்க, எங்கேயோ போய் என்னவோ பண்ணுங்க, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நீங்க பண்ணுன்னு நினைச்சீங்கல்ல அந்த விஷயங்கள்லாம் போய் வெளியே போய் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி துரத்தி விட்டாரு விஜய் சேதுபதி. சரி, பிக் பாஸ்ல வந்து அவங்க ரெட் கார்டு வாங்கினாங்களா, வாங்கினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோல வந்ததுதான். அதுல வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியும் கமருதீனும் ரொம்ப பவ்யமா நிக்கிறாங்க. எல்லாத்துட்டையும் வந்து சாரி கேட்கறாங்க. செஞ்ச தப்பை உடனே உணர்ந்து எல்லாருமே சொல்லும்போது கூட அதுக்கு பதில் மட்டும் ரெடியா பார்வதிட்ட இருக்கும், எப்பயுமே இருக்கும். அந்த பார்வதி அந்த மாதிரி தான் பண்ணும். அதை தான் வந்து எல்லாருமே சொன்னாங்க. கமருதீனை தான் எல்லாருமே குற்றம் சொன்னாங்க. கமருதீன் உனக்கு எத்தனையோ தடவை சொல்லிட்டோம், திவ்யா வெளியே இருந்து உள்ள வரும்போது கூட சொன்னாங்க, கமருதீன் உன்னுடைய லைஃப்பை கெடுக்கிறதே இவ தான், நீ வந்து இவ பேச்சை கேட்டு ட்ரிக்கர் பண்ற, அது தப்பு, அதை திருத்திக்கோ அப்படின்னு சொல்லி நிறைய தடவை சொல்லியாச்சு. அவனும் கேட்கல. அதே சமயத்துல வந்து கானா வினோத்தும் அதே தான் சொன்னாப்புல. இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா வெளியே போக கூட நீ அட்வைஸ் பண்ணுவியான்னு அப்படி பார்வதி ஒரு பேச்ச ஆரம்பிக்கணும்னு திவ்யா, வெளியே போறவ உனக்கு பேசுறதுக்கு இங்க உரிமையே கிடையாது, நீ பேசாத மொதல் நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி ஒரு அதட்டு போட்டாங்க பாரு. திவ்யா உண்மையிலே ஸ்கோர் பண்ணிட்டாங்க, பயங்கரமா ஸ்கோர் பண்ணிட்டாங்க. அப்புறம் கமருதீன் வந்து நீ போய் வெளியே போய் பாரு மச்சான் அப்படின்னு சபரி அட்வைஸ் பண்ணா, நீ போய் வெளியே போய் பாரு, நீ பண்ண தப்பு எல்லாமே புரியும் உனக்கு, கண்டிப்பா உன்னை யாருமே கண்டிப்பா விரும்பி இருக்கவே மாட்டாங்க, நீ போய் பாரு அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணான். அப்புறமா கமருதீனுக்கு ஏதோ புரிஞ்சிருச்சு நம்ம பார்வதி பேச்சை கேட்டு. என்ன பண்ண முடியும், கடைசியா புரிஞ்சு என்ன பண்றது, எல்லாமே முடிஞ்சு போச்சு இல்ல, சம்பவம் ஆகி போச்சு, இனிமே என்ன பண்றது. அப்புறமா வந்து சாண்ட்ரா காலில் வந்து உழுவுறான். சாண்ட்ரா காலில் உழுவுறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, சாண்ட்ரா அந்த அளவுக்கு பேனிக் அட்டாக் ஆயிட்டாங்க, பயங்கரமான ஒரு இதாயிட்டாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா ரெஸ்ட் ரூம்ல இருக்கிறாங்க. ரெஸ்ட் ரூம்ல இருந்து வெளியே வர்றதுக்கே அவங்க பயப்படுறாங்க. அப்புறமா யார் போய் கூட்டிட்டு வராங்கன்னா அரோரா கூட்டிட்டு வராங்க. போயிட்டு வாங்க சாண்ட்ரா வாங்க நான் இருக்கிறேன், பாரு இருக்காளா பாரு இருக்காளான்னு கேட்கறாங்க. பார்வதியை பார்த்தாலே அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. பார்வதி பார்க்கும்போதே அவங்களுக்கு ஒரு மாதிரி எண்ணம் தோணுது, இவ கொலகாரி கொலகாரி அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தோணுது. எல்லாத்துக்குமே தோணும், அது மாதிரி தான் தோணும். அப்படி ஒரு தோன்றல் வந்து அவளுக்கு ஏற்பட்டிருக்கு. சாண்ட்ரா வரல. அப்புறமா அரோரா வந்து கூட்டிட்டு வாங்க நான் இருக்கேன் வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து பெட்ல வந்து படுக்க போடுறாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா அப்புறம் சபரியெல்லாம் வந்துடுறாரு. சபரியெல்லாம் வந்துட்டு அப்புறமா எல்லாருமே வந்து பேசுறாங்க. அதே சமயத்துல பார்த்தீங்கன்னா தான் பண்ணது தப்பு அப்படின்னு உணர்ந்து போல இருக்கு கமருதீனை. சபரிகிட்ட பேசிட்டு கமருதீன் பாட்டுக்கு சாண்ட்ராட்ட வந்து நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி வரான். சாண்ட்ரா வந்து படுத்திருக்கிறாங்க. படுத்திருக்கும் போது பார்த்தோம்னா கமருதீன் கதவை திறந்துட்டு உள்ள வந்தோம்னா பயந்துட்டாங்க. பயந்துட்டு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. கத்த பயங்கரமான கத்து, எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. என்னாச்சு ஏதாச்சு ஏன் இப்படி கத்துறாங்கன்ட்டு. அப்புறமா பாத்தீங்கன்னா கமருதீனை கை காட்டி அவங்க பெட்ல இருந்து கீழே விழுந்துட்டாங்க பயந்து, பேனிக் அட்டாக். அந்த மாதிரி வந்து ஒரு பயம் வந்து அவங்கள்ட்ட இருக்கு. இது நடிப்பா அப்படின்னு கூட சொல்ல முடியாது.
ஆனால் இது வந்து அவங்க பார்த்தாலே ஒரு பயம் வந்துருச்சு அவங்களுக்கு. பார்வதியும் கமருதீனையும் பார்த்தா இனிமேல் இவங்க இங்கே இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க விளையாட மாட்டாங்க. அவங்க வீட்டை விட்டு நான் வெளியே போகிறேன்னு ஏற்கனவே பிக் பாஸ்ட்ட சொல்லிட்டாங்க. பிக் பாஸ் வந்து நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. சாண்ட்ரா வந்து கண்டிப்பாக வந்து விட்டு தர மாட்டார் விஜய் சேதுபதி. ஏன்னா அவரோட ஃப்ரெண்டோட மனைவி அப்படிங்கும்போது ஒரு நியாயம் வேணும் அப்படிங்கிறத ஏற்கனவே பிக் பாஸ் சாண்ட்ரா பேசுனதுலேயே சொல்லியிருந்தாங்க. இப்போவும் வந்து கண்டிப்பாக வந்து சாண்ட்ராவுக்கு ஒரு மதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. சாண்ட்ரா காலில் வந்து கமருதீன் உளுந்து தன்னை வந்து நல்லவனா காட்டிக்கிற இது பண்ணாங்க. பார்வதி வந்து நான் என் வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ஒரு தவறு பண்ணிட்டேன், வாழ்நாளில் இது மறக்கவே முடியாத ஒரு தவறு அப்படின்லாம் பேசுது. ஆனால் அது பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போனோடனே மறந்தோம், எல்லாமே மறந்துட்டு திரும்ப வந்து இப்போ நீங்கள் பாருங்களேன், பேட்டியெல்லாம் கொடுக்கும்ல, அந்த பேட்டியில எல்லாம் பாருங்க என்ன பேசுதுன்னு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் பார்வதி கேரக்டர் என்னன்னு சொல்லிட்டு. போங்க.